ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் சொல்லித்தந்த குருநாதர் மேல் சீடனுக்கு கோபம். தன் நேரம் விரைவதாய் வருந்தினான். அவனுக்கு விஷயங்களை புரிய வைக்க நினைத்த குரு கூண்டில் அடைக்கப்பட்ட பத்து கோழிகளை திறந்துவிடச் சொன்னார். சீடனும் திறந்து விட்டான். இப்போது திறந்துவிடப்பட்ட பத்து கோழிகளையும் பிடிக்கச் சொன்னார். பத்தும் பத்து திசைகளில் ஓடின. அவைகளை துரத்தி துரத்தி களைத்து போனான் அந்த சீடன். இப்போது கழுத்தில் சிவப்பு நாடா கட்டப்பட்ட கோழியை மட்டும் பிடிக்கச் சொன்னார் குருநாதர். இப்போது அந்த கோழியை மட்டும் குறிவைத்து துரத்தினான் சீடன். சில நிமிடங்களிலே பிடித்தும் விட்டான். குருநாதர் கூறினார், ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் பின்பற்று, பலவற்றையும் பிடிக்க நினைத்தால் எல்லாவற்றையும் இழந்து நிற்பாய். அதாவது ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் கற்றுக்கொள்வது சிறந்ததாக இருக்கும் என்பது குரு சீடனுக்கு உணர்த்தினார்.